நமது அனைத்து சொந்தங்கள் சமுதாய சொந்தங்கள் உறவினர்கள் நண்பர்கள் பிற சமுதாய நண்பர்கள் தாய்மார்கள் இளைஞர்கள் மற்றும் வெங்கடேஷ் பொன்னியாரின் விசுவாசிகள் அனைவருக்கும் வணக்கம் வருகிற செப்டம்பர் இருபத்தாறு வெள்ளிக்கிழமை அம்மன்புரத்தில் வைத்தில் வெங்கடேஷ் பொன்னியாருக்கு வீர வரலைபாடு செய்து அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது அந்த நிகழ்ச்சியில் அரசியல் பிரமுகர்கள் இந்நாள் எம்எல்ஏக்கள் முன்னாள் மந்திரிகள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பிற சமுதாய தலைவர்கள் நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தியிருக்கின்றனர் அந்த நிகழ்ச்சிக்கு அவர்கள் வரும்போது நமது மிக மிகுந்த கண்ணியத்துடனும் மரியாதை நடத்தி அவர்கள் அஞ்சலி செலுத்திட்டு செல்வதற்கு வழிவகுத்து ஒரு இடை இடையரும் இல்லாமல் மரியாதை நடத்தி அவர்கள் வழி அனுப்பிவிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் இருபத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமை பள்ளிக்கூடங்கள் அலுவலகங்கள் எல்லாமே நடைபெறும் அவர்களுக்கும் பள்ளி செ பள்ளி குழந்தைகள் பள்ளி செல்வதற்கும் வேலைக்கு போகும் நபர்களுக்கோ பெண்களுக்கோ எந்த இடையும் இல்லாமல் நமது கண்ணியத்துடனும் காவல்துறை அறிவுறுத்தலும்படி அவர்கள் முழு ஒத்துழைப்பு கொடுத்து நமது நிகழ்ச்சியில் பங்கெடுக்க வரும் பெண்கள் தாய்மார்கள் மற்றும் பெரியவர்கள் அனைவருக்கும் எந்த ஒரு இடஞ்சலும் இல்லாமல் அவர்கள் மிகுந்த மரியாதையுடனும் பாதுகாப்புடனும் அஞ்சலி செலுத்தி செல்வதற்கு வழிவகுத்து தான் கொடுக்க வேண்டும் வாகனங்களில் வருவர்களுக்கு இரு இரு சக்கர வாகனங்கள் அனுமதி கிடையாது ஆகையால் இரு சக்கர வாகனங்கள் வர வேண்டாம் மற்ற சொந்த வாகனம் வருவர்கள் ஆர்சி புக்கு இன்சூரன்ஸ் லைசன்ஸ் எல்லாமே எடுத்து வச்சிக்கிறோங்க காவல்துறையில் வந்து அவங்க எதுவும் கேட்ட டாக்குமெண்ட் கேட்டாங்கன்னா தைரியமாக தெளிவாக காட்டுங்கள் உங்கள் ஃபோன் நம்பர் அட்ரஸை கேட்டால் தைரியமாக கொடுங்க ஏன்னா அவங்க உங்கள் வீடு வரைக்கும் பாதுகாப்பாக போகிறதுக்காக கேட்டு வாங்கி வச்சுருப்பாங்க காலை ஏழு மணிக்கு கணபதி கணபதி முகத்துடன் அஞ்சலி செலுத்தின நிகழ்ச்சி ஆரம்பமாகும் அதன்போல குழந்தைகள் அஞ்சலி செலுத்தி வருவார்கள் பள்ளி குழந்தைகள் தாய்மார்கள் பால்குடம் மற்றும் புஷ்பாஞ்சலி செலுத்த நூற்றுக்கணக்கான பெண்கள் வர இருக்கின்றார்கள் அவர்களுக்கு நாம் மரியாதையுடனும் பாதுகாப்புடனும் அவர்களுக்கு எந்த ஒரு இடையும் இல்லாமல் அவர் அஞ்சலி செலுத்தி செல்லும் வரை நாம் கண்ணியத்திடம் அவர்களை பாதுகாப்பு வைக்க வேண்டும் மதியம் பன்னிரெண்டு மணி அளவில் மூலக்கரையில் அன்னதானம் நடைபெறும் அனைவரும் அங்கு மதியம் அன்னதானம் அறிந்துவிட்டு செல்லும் கேட்டுக்கொள்கிறேன் காவல்துறைக்கு மிகுந்த ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் வீர கடவுள் வெங்கடேசபுரம் அறிவித்து வணங்கிவிட்டு சென்றால் ஜெயம் நிச்சயம் ஆகவே அனைவரும் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தி பிறருக்கும் மரியாதை செலுத்தி வரவங்களையும் மதிப்புடனும் கண்ணியத்தனம் நடந்து நாம் இந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக சிறப்பாக நடத்தி கொடுக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு நான் உங்கள் வழிகாட்டி ஆனால் அந்த பொறுப்பு அனைவே உங்களுக்கு தான் நாம் பொறுப்புடன் நடந்து கொண்டால் காலங்காலத்துக்கும் இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டே இருக்கும் தலைமுறை தலைமுறை நடந்து கொண்டே இருக்கும் உங்களது ஒத்துழைப்பு கண்டிப்பாக தேவை நன்றி வணக்கம்